Next Gen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் அப்படிங்கிறவர் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார் திருக்கணித முறைப்படி. இது நாள் வரை பார்த்தீங்கன்னா மீனம் ராசியிலிருந்து அருள்படுத்திக்கிட்டு வந்தவர் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ சனி பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறதுக்கு மிகவும் முக்கிய காரகராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் தான் பார்த்தீங்கன்னா ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஆயுள் காரகர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சனி பகவான் தான். நீதி, நேர்மை, உழைப்பு அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடியவர் நம்ம சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கோ அந்த அளவுக்கு அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக, அது மட்டும் இல்லாமல் அவரோட பரிணாமம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிய வரும். பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறதுக்கு நம்ம சனி பகவான் தான் முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த சனி பகவானால தான் எல்லா விதமான இயக்கங்களும் அனுபவங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்க இருக்குது. இந்த சனி பகவான் தொழில் அனுபவம் மட்டும் இல்லாது பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அனுபவத்தையும் கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஈஸியாக அச்சீவ் பண்ணி நல்ல வருமானத்தை எடுப்பார், வளர்ச்சியை காண்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறதுனால எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு இப்போ எப்படி இருக்கும்? மேச ராசி காலபுருஷனின் முதல் ராசி. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசி அப்படின்னா நம்ம மேச ராசி தான். அதுலேயும் மேச ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற்ற ஒரு ராசி அப்படின்னா மேசராசி. மேசராசியை பொறுத்த வகையில் உழைப்பு, அதே நேரத்தில் நிர்வாகத்திறன், அது ஆளுமைத்திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டது. அந்த வகையில் மேசராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தலைமைத்துவம் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. எந்த ஒரு குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட நிர்வாகம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரி, அங்கே மட்டும் இல்லை, இப்போ கவர்மெண்ட்டையும் எடுத்துக்குவோமே, அரசு துறைகளிலையும் சரி, பிரைவேட் செக்டார்கள்லையும் சரி, மேசராசியை சேர்ந்தவங்க தான் நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் டாப் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அந்த நிர்வாகம், நிர்வகிக்க போகிறது, கட்டுப்படுத்தி ஆள்றது, ஆளுமைத்தன்மை அப்படிங்கிறது அதிகம் உடைய ஒரு ராசி வந்து நம்ம என்ன ராசி? மேச ராசி. அந்த மேச ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரை பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி, அதாவது உங்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் சனி பகவான் இருந்து வந்தார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ஏழரை சனி காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் சனி பகவான் வக்ரவ நிலையில் இருந்தார். 12ஆம் இடத்துல வக்ரவ நிலையில் இருந்தார். அவர் உங்கள் ராசிக்கு தொழில்காரகர், லாபத்தை தரக்கூடியவர், வருமானத்தை தரக்கூடியவர், முன்னேற்றத்தை தரக்கூடியவர், திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். அப்படிப்பட்டவர் 12ஆம் இடத்துல போய் என்ன பண்ணிட்டார்? வக்ரகதி நிலையை அடைஞ்சிட்டாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சரியான தூக்கம் இல்லை, உடல் ஆரோக்கியம் சரியில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அடுத்து தொழில் வேலை அமைப்புகளில் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை, முதலீடுகள் அதிகமாக இருக்குது, லாபம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலை சார்ந்த அமைப்புகளில் இருக்கவங்க நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அதே நேரத்தில் அந்த வேலையோட ரிசல்ட்டை எதிர்பார்த்த மாதிரி இல்லை, கான்சன்ட்ரேஷனாக வேலை செய்ய முடியலை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது போயிட்டு இருந்துச்சு. ஏகப்பட்ட விரய செலவுகள் நடந்தது, தவிர்க்க முடியாத விரய செலவுகள் அப்படிங்கிறது எக்கச்சக்கம். அதனால் மனம் சார்ந்த தடுமாற்றம் அப்படிங்கிறத நிறைய சந்திச்சுட்டு வந்தீங்க இல்லையா? இப்போ வக்ரவ நிவர்த்தி நடந்துருச்சு. இப்போ எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அதே சனி பகவான் அதே 12ஆம் இடத்துல வக்ரவ நிவர்த்தி பெற்று இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு அவர் ஜீவனக்காரகராக இருக்கிறார். அதே போல் லாபத்தை தரக்கூடியவராகவும் இருக்கிறார், மூத்த சகோதர உறவுகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்போ அவரை பொறுத்த வகையில் இனிமே வர்ற காலகட்டத்தில் இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு, ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது உங்களுக்கு. எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவானோட தாக்கம் குறைந்து வேலை தொழில் எதுலலாம் சிரமப்பட்டீங்களோ அந்த சிரமங்கள்லாம் அப்படியே உல்டாவாக மாறப்போகுது. எப்படி? மிகவும் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. வேலை ஒரு தெளிவான ஒரு வேலை அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்க போகுது. எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரப்போகுது. அடுத்து பயணங்களால் உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் கிடைக்க போகுது. நினச்ச இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது. அதே நேரத்தில் ஆளுமைத்தன்மை அதிகரிக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. இப்படி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு தன்மையை இந்த சனி பகவான் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உருவாகுது. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்குது இந்த சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் ஏழரை சனி காலத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சரி ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும். வந்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் இதுவரைப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக ரொம்ப சிறப்பாக அமையும். நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.